உலகெங்கும் வாழக்கூடிய தமிழகம் டைம்ஸ் உறவுகளுக்கு அன்பின் வணக்கம். சமீபத்தில் நம்ம YouTube channels எல்லாமே ஒரு விஷயத்தை பிரபலமாக பரப்புனாங்கங்க. இது சமூக ஊடகங்கள்லையும் ரொம்ப பிரபலமாக பரப்பப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, ஒரு நடிகை ஒரு சக நடிகரை நடு ரோட்டில் வச்சு அவ்வளோ பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இதற்கு என்ன காரணம்னு அந்த நடிகைகிட்ட நம்ம கேட்டோம்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னோட நடத்தை குறித்து தவறாக பேசியதாக வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு அந்த நடிகர் அந்த பொது வெளியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் நீ அப்படி தானே நடித்த, அப்போ நீ என்ன வேணாலும் பண்ணியிருப்பதானே அப்படின்னு ஒரு தைரியமாக சொல்கிறாங்க. இந்த தைரியத்தை அவருக்கு யாருங்க கொடுத்தது? நான் எந்த நடிகை பற்றி எந்த நடிகரை பற்றி சொல்கிறேன்றதை தனியாக சொல்ல வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். சினிமாவில் நடிக்கிறது தொடங்கி செய்தி வாசிப்பாளராக, ஊடகவியலாளராக, கேமராவுக்கு முன்னாடியும் சரி கேமராவுக்கு பின்னாடி ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக இன்றைக்கி வந்து பெண்கள் பல வழியில் வந்து உயர்ந்திருக்காங்க. ஏன் இன்றைக்கும் நம்ம இந்தியாவில் நூற்றுக்கணக்கான பெண் இயக்குநர்கள் உருவாகிட்டு தாங்க இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது சினிமாவில் வேலை பார்க்கக்கூடிய, அதாவது சினிமா, ஊடகம், விளம்பரத்துறை அப்படின்னு வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் மீது மட்டும் அவங்க வேலையும் தாண்டி, அவர்களுடைய திறமையும் தாண்டி, அவர்களுடைய உழைப்பும் தாண்டி அவர்களுடைய நடத்தை என்றைக்குமே இந்த சமூகத்தால் கேள்விக்குறியாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எதற்காக இந்த கேள்வி? இந்த கேள்வி அந்த பெண்களையும் தாண்டி அவர்களின் குடும்பம் வரையிலும் நீள்கிறது அப்படின்றது தான் பெரிய அவலமே. கற்பு என்ற ஒரு கருத்து வைத்தால் அதை ஆணிற்கும் பெண்ணிற்கும் சமமாக பொதுவில் வைப்போம்னு சொன்னாங்க தந்தை பெரியார். ஆனால் சினிமாவில் வேலை பார்க்கும் ஆண்களுக்கு அவர்களுக்கு உழைப்பும் திறமையுமே சக ஊழியர்களோடு ஒரு போட்டியாக இருந்தால், சினிமாவில் பணிபுரிய வரும் பெண்களுக்கு அவர்களுடைய பாதுகாப்பும் அவர்களுடைய தன்னம்பிக்கையும் தன்மானமுமே இங்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கப்படுகிறது. இது இல்லைன்னு சொல்றதுக்கு எனக்கு மனசு இல்லைங்க. ஆனால் இங்கே உயர்தர நடிகைகள்னு சொல்லக்கூடிய பலருக்கு கொடுக்கின்ற அதே மரியாதையை நம்ம கீழ் லெவலில் இருக்கக்கூடிய ஜூனியர் ஆர்டிஸ்ட், மேக்கப் ஆர்டிஸ்ட், ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணக்கூடிய பெண்கள், அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணக்கூடிய பெண்கள், இவங்களுக்கெல்லாம் கொடுக்குறோமா அப்படின்றதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறிதாங்க. சினிமாவையும் ஊடகத்தையும் தாண்டி இன்னைக்கு சமூக வலைதளங்களில் எத்தனையோ பெண்கள் தன்னுடைய கருத்துக்களை கருத்து சுதந்திரத்தின் மூலமாக தைரியமாக வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்? பொம்பளை நீ என்ன கருத்து சொல்கிற? இந்த கேள்விதான் இன்னைக்கு பலராலும் அந்த பெண்களுக்கு முன்னால் வைக்கப்படுதுங்க.
நான் ஒன்றே ஒன்று தான் ஒரு சகோதரியாக அவங்க கிட்ட கேட்டுக்கிறேன். பெண்களுக்கு எப்பொழுதுமே அவர்களுடைய திறமைகளை திறமைகளாக பாருங்கள், அவர்களது உழைப்பை உழைப்பாக பாருங்கள். உழைப்பையும் திறமையையும் தாண்டி அவர்களுடைய தன்மானத்தையும் அவருடைய குணநலன்களையும் என்றைக்குமே கேள்விக்குறியாக்காதீர்கள். ஏனென்றால் அவர்களும் உணர்வுள்ள மனுஷிகளே, அவர்களுக்கும் குடும்பம் உண்டு. நீங்கள் வைக்கின்ற ஒவ்வொரு கருத்துக்களும் அவர்களது குழந்தைகளையும் பாதிக்கும் என்பதை கூறிக்கொண்டு கருத்துக்களை கண்ணியத்தோடு பதிவிடுவோம். நன்றி.